ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா உப்பனத்தில் மட்டி பிடிச்சி சமைக்க போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ மட்டி பிடிச்சிருக்கோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க சமைக்க போகலாம்.
காற்றடிக்க வந்தோம்னா நல்லா தானே போகும். காற்றடிக்க வந்தோம்னு வச்சுக்க, விட்டு விட்டு தான் எரியும்.
மட்டி இப்போ வெந்துட்டு இருக்கு. மட்டியை வேக வச்சுட்டு இருக்கோம்.
கீழே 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 தூரம் கிட்ட ஒன்று கிட்ட வரும்.
இஞ்சி பூண்டு கறி செஞ்சு வராங்களா?
மட்டியை இப்போ கழுவ போகிறோம். மட்டியை மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை கழுவிக்கணும். அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும். இப்போ காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா அரைச்ச மிக்சிங் வந்து உள்ளே போட்டுக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து மட்டியை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். லெமன் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம். மட்டன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் கொஞ்சம் கொட்டிக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு.
இப்போது மட்டி தொக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பரோட்டாவுக்கு தொட்டு சாப்பிட போகிறோம். டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க.